Welcome to Gokul Thulasi kitchen. இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த மந்துக்கான மளிகை சாமான் நான் என்னெல்லாம் வாங்கியிருக்கேன்னு உங்களுக்கு காட்டுறேங்க. அரிசி, இட்லி அரிசி 5 கிலோ வாங்கியிருக்கேன். இது ஒரு 2 மாதத்துக்கு வருங்க. தனியா 1/2 கிலோ வாங்கியிருக்கேன். மிளகா வந்து அரை கால் கிலோ. இது வந்து குழம்பு மிளகாத்தூள் அரைக்கிறதுக்காக வேண்டி வாங்கியிருக்கேன். இது தாளிக்கிறதுக்கு 100 கிராம் தனியாக வாங்கியிருக்கேன். ஹார்லிக்ஸ் வாங்கியிருக்கேன். பெருங்காய டப்பா ஒன்று வாங்கியிருக்கேன். நாட்டு சர்க்கரை 1 கிலோ வாங்கியிருக்கேன். கடலைப்பருப்பு 1/2 கிலோ வாங்கியிருக்கேன். விம் லிக்விடு ஒரு பாட்டில் வாங்கியிருக்கேன். பாஸ்மதி ரைஸ் 1 கிலோ. சிறுபருப்பு 1/2 கிலோ வாங்கியிருக்கேன். கருப்பு மூக்கு கடலை 1 கிலோ வாங்கியிருக்கேன். புளி 1/2 கிலோ வாங்கியிருக்கேன். டீ தூள் 1/4 கிலோ வாங்கியிருக்கேன். உடச்ச கடலை 1/2 கிலோ வாங்கியிருக்கேன். வேர்க்கடலை 1/4 கிலோ வாங்கியிருக்கேன். பூண்டு 1/2 கிலோ வாங்கியிருக்கேன். பச்சை பயிறு 1/2 கிலோ வாங்கியிருக்கேன். உளுந்து 2 கிலோ வாங்கியிருக்கேன். துவரம் பருப்பு 1 கிலோ. 1 கிலோ ரேஷன் பருப்பு வச்சுப்பேன். 1 கிலோ கடையில் வாங்கி வச்சுக்கிறேன். தூளுப்பு 1, கல் உப்பு 1. தேவையான சாமான் மட்டும்தான் வாங்கியிருக்கேன். அந்த பிரியாணி மசாலாலாம் அதுக்கப்புறம் வாங்கிக்குவேன். அதெல்லாம் இருக்குது, அதனால் நான் வாங்கலை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இனிமேல் தொடர்ந்து உங்களுக்கு வீடியோ வந்துக்கிட்டு இருக்கும்.